நாங்கள் வந்து அத்தக்கா புத்தக்கா விளையாட போகிறோம். இது எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாதவங்க நாங்கள் எப்படி விளையாடுறோன்றதை கவனிங்க. கவனிச்சுட்டு உங்கள் குழந்தையோட சேர்ந்து விளையாடுங்க. இப்போ குழந்தைங்க வந்து வீட்டில் இருக்கும்போது டிவி ஃபோன் பார்க்கறதுக்கு பதிலாக அவங்களோட சேர்ந்து விளையாடும் போது இன்னும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. நாமளும் சேர்ந்து விளையாடுவோம் அப்படின் போது நல்லாவும் இருக்கும். நாங்கள் எப்படி விளையாடுறோன்றதை லிசன் பண்ணுங்க. நாங்கள் பொறுமையாக விளையாடுறோம். எப்படி விளையாடுறோன்றதை சொல்கிறோம். நாங்கள் அதில் கையை வந்து எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஒரு 5 பேர் இருந்தால் கூட 5 பேர் கையை அப்படி வச்சுக்கோங்க. கையை வச்சுக்கிட்டு நேரம் ஆகணும். முதல்ல வந்து யார் இப்போ 5 பேர் இருக்கோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். இப்போ ஒரு 4-5 பேர் சாபுத்திரி போட்டுருங்க முதல்ல. யார் சொல்ல போறாங்கன்றதுக்காக சாபுத்திரி. இப்போ நான் வந்து நான் சேர்த்துக்கிறேன் இன்னொரு கை. சா, நீங்க ஒரு 3 பேர் தானே. சா பூ த்ரீ. ஓகே, நீங்க வெளியே போயிட்டீங்க. அப்புறம் நீங்க தான் வந்து ஆரம்பிக்கணும்.
அத்தக்க புத்தக்க தலைவன் தோழி எட்டு எருமை எருமைப்பா தூக்க மரத்துல துணியை கட்டி உங்க அப்பா பேர் என்ன?
முருங்கைப்பூ
முருங்கை பூ ஊத்தினால முன்னா தண்ணியும் குடிக்காத பாம்பு கைய மடக்கு.
மடக்க மாட்டேன்.
மறுக்காட்டி சாதா வாழைக்க தனி முத்து வாழைக்க பூ போல கையெடுத்து நெத்தியில வை.
ஓகேவா? இப்போ வந்து அத்தகா புத்தகம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. ஆக்சுவலாக அவர் கையில தான் வந்துச்சு. அதனால நெத்தியில வைனா நெத்தியில வச்சிருக்கணும். முடியிற வரைக்கும் அவர் நெத்தியில தான் கை வச்சிருக்கணும். சரி, இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். பொறுமையா சொல்றேன் எப்படி சொல்லணும்னு. இப்போ வந்து இப்போ சொல்லும் போதே என்ன பண்ணணும், கையை வச்சிருக்கணும். கையை வைக்க. அத்தக்கா புத்தக்கா தவளம் சோறு எட்டு எருமை எருமை பாலும் தூக்கு மரத்துல துணிய கட்டி உங்க அப்பா பேர் என்ன?
முருங்கைப்பூ
உங்க அப்பா பேர் என்னன்னு வரும்போது முருங்கைப்பூன்னு சொல்லணும். அடுத்து முருங்கை பூவும் தின்னாத முள்ளான் தண்ணியும் குடிக்காத பாம்பு கைய மடக்கு.
மடக்க மாட்டேன்.
பாம்பு கைய மடக்குன்னு சொல்லும்போது மடக்க மாட்டேன்னு சொல்லணும். மடக்காட்டி தார் தார் வாழக்கா தைய முத்து வாழக்கா பூ போல கையெடுத்து நெத்தியில வை. அப்ப என் கை தான் வந்துச்சு, அதனால நான் நெத்தில வச்சிடணும். ஓகேவா? இதுதான் வந்து விளையாட்டு. மொத்தமா இப்ப நிறைய பேர் இருக்கும்போது சேர்ந்து விளையாடும் போது நல்லா இருக்கும். இப்ப நாங்க 2 பேர் விளையாடுறதுனால திருப்பி திருப்பி எங்க கையே தான் வரும். அதனால பொறுமையா இன்னொரு முறை சொல்றேன். அத்தக்கா புத்தக்கா தவளம் சோறும் எட்டு எருமை எருமை பால் தூக்கு மரத்துல துணிய கட்டி உங்க அப்பா பேர் என்ன?
முருங்கைப்பூ
முருங்கை பூ தில்லாத முள்ளான் தண்ணியும் குடிக்காத பாம்பு கைய மடக்கு.
மடக்க மாட்டேன்.
மடக்காட்டி தார் தார் வாழக்கா தைய முத்து வாழக்கா பூ போல கை எடுத்து நெற்றியில வை. என் கை தான் வந்துச்சு. அப்ப நானா நெத்தியில கை வைக்கணும். முடிகிற வரைக்கும் நானா கை வச்சுட்டு இருக்கணும்.
அத்தக்க புத்தக்க தமிழ தோடு எட்டு எருமை எருமை பால் தூக்கு மரத்துல துணியை கட்டி உங்க அப்பா பேர் என்ன?
முருங்கைப்பூ.
முடுங்க பூத்தினால முன்னா தண்ணியும் குடிக்காத பாம்பு கைய மடக்கு மடக்க மாட்டேன். மடக்காட்டில் தாத்தா வாழக்கா தை முத்து வாழக்கா பூ போல கையத்து நெத்திலவை.
ஓகே, இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கறனால திருப்பி ஒன்று சுற்று சுற்றும் போது ரெண்டு கையுமே வச்சுட்டாங்கன்னா அவங்க வெளியே போயிடுவாங்க. கடைசியாக யார் கை வராமல் இருக்கோ, ஒரு கை மிச்சமாக இருக்கோ, அவங்க தான் வந்து அந்த விளையாட்டில் ஜெயிச்சிட்டாங்கன்றது அர்த்தம். இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுங்க. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக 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 கற்றுக்க விளையாண்டுக்கிட்டே இருந்தோம் ஞாபகம் வந்துடும். தொடர்ந்து அதே சொல்லிகிட்டே இருக்கும்போது ஞாபகம் வந்துடும். அதனால குழந்தையோடு சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விளையாடுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கும் ஞாபகம் வந்துடும், அவங்களும் கற்றுக்குவாங்க.